ஏங்க, அப்படி என்னதாங்க நம்ம பாவம் பண்ணணும்? இன்னும் எவ்வளோ நேரம் இங்கேயே உட்காந்துருக்க போகிறோமோ தெரியலையே.
எனக்கு ஒன்றும் புரியலம்மா. யார்கிட்ட உதவி கேட்கறது, யார்கிட்ட போய் சொல்றது நம்ம கஷ்டத்தை, ஒன்றும் புரியல.
ஐயோ, ஏங்க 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 ஏன் இப்படி பண்ணுறீங்க? பேசாம எங்கள் அம்மா வீட்டுக்கு போகலாமா?
வேணா சாந்தி, எந்த சூழ்நிலையிலும் நான் அங்கே மட்டும் வரமாட்டேன்.
எனக்கு வேற வழி தெரியலங்க. இந்த ஊரில் எனக்கு யாரையும் தெரியாது. என் அண்ணனுக்கு வேணும்னா ஃபோன் பண்ணி சொல்லவா விஷயத்த?
இல்லைம்மா, இந்த மாதிரி நிலமையில சொந்தக்காரங்க கிட்ட போய் நிற்க கூடாதுமா. நம்மளை இன்னும் தான் அசிங்கப்படுத்துவாங்க.
எழுந்திரிச்சு மேலே உட்காருங்க. உங்களை என்னால் இப்படி பார்க்க முடியலங்க.
நடு தெருவுக்கே வந்தாச்சு, நடு ரோட்ல உட்கார்றது என்னம்மா இருக்கு?
யாரோ ரெண்டு பேரும் இங்கே உட்காந்துருக்காங்களே. Hello, excuse me. Hello, யாருங்க நீங்கள்? ஏன் இங்கே வந்து இப்படி உட்காந்துருக்கீங்க? அங்கிள் நீங்களா? அங்கிள் ஃபஸ்ட்டு எழுந்துறீங்க அங்கிள், மேலே வாங்க.
யாரு தம்பி நீ?
அங்கிள் எழுந்துறீங்க அங்கிள், ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன், நீங்கள் எழுந்துறீங்க. அங்கிள், ஆன்ட்டி என்ன தெரியல?
தெரியலப்பா தம்பி, தெரிஞ்சா நாங்கள் ஏன்பா கேட்க போகிறோம்?
ஆன்ட்டி, அங்கிள், I am ராகுல், சாரக்கோட பையன். ஞாபகம் இருக்கா? இப்பயாவது உங்களுக்கு ஞாபகம் வருதா அங்கிள்? உங்களோட ஃப்ரெண்டு சாரக்.
என்னப்பா சொல்ற, நீ சாரக் பையனா?
Yes uncle.
யாருங்க சாரக்னா?
அவன் என் சிநேகிதேம்மா. சாரக்கு இவ்வளோ பெரிய பையன் இருக்கானா? உன் அப்பா நல்லா இருக்கானா? அம்மா நல்லா இருக்காங்களா? உனக்கு என்னப்பா வயசாகுது? என்ன படிச்சிருக்க?
Now I am 25. Engineering முடிச்சிருக்கேன் அங்கிள், சிவில் இன்ஜினியரிங்.
ரொம்ப சந்தோஷம்டா உன்னை பார்த்தது. ஆமா, என்ன எப்படி உனக்கு தெரியும்? நீ என்னை பார்த்ததே இல்லையே.
அப்பா ஒரு ஆல்பம் ஒன்று வச்சுருக்காரு அங்கிள். அதில் வந்து உங்கள் ஃபோட்டோ தான் இருக்கும். உங்களோடது, அப்புறம் இந்த ஆன்ட்டியோடது, அப்புறம் அம்மா அப்பா, நீங்கள் 4 பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்கும். அதை தான் டெய்லிக்கும் பார்த்து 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 டெய்லி காலையில் சிரிச்சுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அழுதுட்டு போவார். நைட்டும் வந்து இப்படி தான் அங்கிள், கொஞ்சமாக ட்ரிங்க்ஸ் பண்ணுவார். பண்ணிவிட்டு டெய்லி அந்த ஃபோட்டோவை வச்சு அழுகிறது, இதே வேலையாக இருக்குது. நீங்கள் ஏன் அங்கிள் இங்கே உட்காந்துருக்கீங்க? அப்பா உங்களை என்னென்னமோ சொன்னார்.
2 நாளைக்கு முன்னாடி நியூஸ் பார்த்தியாப்பா? சிந்து ஃபைனான்ஸ் அது எப்படி இப்போ இருக்கு அப்படின்றது ஒரு நியூஸ் வந்ததா?
ஆமாம் ஆமாம், பார்த்தேன் அங்கிள். அந்த ஆஃபீஸில் வேலை செஞ்சவங்க யாரோ ஏதோ பணத்தை கையாண்டுட்டாங்க, அதுக்கு பதிலாக அந்த ஓனர் வந்து எல்லா பொறுப்பையும் ஏற்றுக்கிட்டாருன்ற மாதிரி.
அந்த ஓனரே நான் தான்ப்பா. அதான் இப்படி நடுத்தருவில் நின்றுக்கிட்டு இருக்கோம். நான் கூட பரவாயில்ல, என் பொண்டாட்டியும் கூப்பிட்டு வந்து இப்படி வச்சுக்கிட்டு இருக்கேன்னா எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல.
சாரி அங்கிள், எனக்கு தெரியாத நீங்கள் தான் அவங்கன்னு.
பரவாயில்ல தம்பி, இதுல என்ன இருக்கு?
அங்கிள் வாங்க அங்கிள், வீட்டுக்கு போகலாம்.
தம்பி, எங்களுக்கு வீடு வாசல்னு எதுவுமே இல்லைப்பா. எல்லாத்தையும் விற்று தான்ப்பா நாங்கள் அந்த கடனெல்லாம் அடைச்சிருக்கோம். இப்போ நாங்கள் நடுத்தருவில் தான்ப்பா நிற்கிறோம்.
ஒரு வாரமாகவே இங்கே தான் இருக்கீங்களா அங்கிள்?
இல்லைப்பா தம்பி, எனக்கு சிந்துன்னு ஒரு பொண்ணு இருக்கா. அவளுக்கு நிச்சயதார்த்தம் வரைக்கும் முடிஞ்சிருச்சு. சரி, அந்த பையன் தானே அவனை கல்யாணம் பண்ணிக்க போறான் அப்படின்னு நினச்சிட்டு அவன்கிட்ட எல்லாத்தையும் பொறுப்பையும் ஒப்படைச்சிட்டேன். அவனும் அவங்க வீட்டுக்கு எங்களை கூட்டிட்டு போயிட்டான். இனிமே அவன் தான் எல்லாம் அப்படின்ற மாதிரி. அவங்க அம்மா ஆனால் அதை ஒத்துக்கல. அவங்க ஏதோ அவங்க அண்ணன் பையனுக்கு இருந்த பொண்ணை அவனுக்கு பேசிட்டாங்களாம், அவனோட கல்யாணம்னு சொல்லிட்டாங்க. அதனால இப்போ நான் என் பிள்ளைகிட்ட இதை எப்படி சொல்றதுன்னு தெரியல. நடுராத்திரியோட கிளம்பி நாங்கள் வெளியில வந்துட்டோம்.
அந்த பையனுக்கு இதெல்லாம் தெரியுமா அங்கிள்?
இல்லைப்பா, அந்த பையனுக்கு எதுவும் தெரியாது. அவனுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அவனும் சிந்துவை ரொம்ப நேசிக்கிறான். என்ன பண்ணுவான்னு தெரியல.
சிந்து என்ன சொன்னாங்க?
அவளுக்கு இன்னும் எதுவுமே தெரியாது தம்பி. என்ன நடக்குது, நாங்கள் எங்கே இருக்கோம், எதுவுமே தெரியாது.
ஏன் ஆண்டி?
போன வாரம் தான்ப்பா லாஸ்ட் பரீட்சை வந்தது. அதை முடிச்சுட்டு கையோட அவள் ஃப்ரெண்டு வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க. அதில் ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் அங்கேயே 2 நாள் இருந்துட்டு வாடி, இதுக்கப்புறம் உன் ஃப்ரெண்டை எங்கே பார்க்க போகிறேன்னு சொல்லி நான் தான் அனுப்பி வச்சேன். ஆனால் இந்த பிரச்சனை வரப்போகுதுன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுதுங்கிறது எங்களுக்கு முன்னாடியே தெரியும். அதனால் முன்னெச்சரிக்கையாக அனுப்பி வச்சேன். கடைசியில் இவ்வளோ சீக்கிரம் பிரச்சனை வரும்னு தெரியாதுப்பா. நல்லதாக போச்சு. அதுவும் பிள்ளைய பார்த்து 3 நாளைக்கு மேலே ஆகுது. கண்ணுலேயே நிற்கிறா, பார்க்கணும் போல இருக்கு. என்ன பண்ணுறது, எல்லாம் எங்கள் தலை எழுத்து.
ஓகே அங்கிள், நடந்தது நடந்து போச்சு, விடுங்க. இனிமேல் இதை பற்றி எதுவுமே பேசவும் வேணாம், யோசிக்கவும் வேணாம். வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம்.
இல்லை தம்பி, பரவாயில்ல, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் கிளம்புங்க.
நடு ரோட்டில் உங்களை பார்த்து விட்டுட்டு வந்தேன்னு தெரிஞ்சால் அப்பா என்னை கொன்னே போட்டுருவார். நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் இத்தனை வருஷமாக உங்கள் கூட பேசிக்கிட்டு இருக்காரு அவருன்னு. இப்போ தானே புரியுது அவர் அழுகிற அழுகைக்கெல்லாம் அர்த்தம். உங்களை பார்க்க முடியல பேச முடியலன்னு தான் அவர் வருத்தப்பட்டு அழுதுருக்காருன்னு நினைக்கிறேன். உங்களை கூட்டி கொண்டு போய் முன்னாடி நிறுத்தினேன்னா ரொம்ப சந்தோஷப்படுவார். ப்ளீஸ் அங்கிள், எனக்காக இல்லாட்டியும் அப்பாவுக்காக வாங்க அங்கிள், ப்ளீஸ் அங்கிள். ஆண்டி சொல்லுங்கள் ஆண்டி, ப்ளீஸ் ஆண்டி. அங்கிள் நீங்கள் வாங்க, 2 நாள் அங்கே இருங்க. அதுக்கப்புறம் நம்மளும் ஒரு வீடு பார்ப்போம். வீடு பார்த்துட்டு செப்பரேட்டாக நீங்கள் அங்கே போயிருங்க. அதுக்கப்புறம் உங்கள் பொண்ணையும் கூட்டி கொண்டு வந்து நீங்கள் உங்களோடய வச்சுக்கோங்க அங்கிள். இப்போதைக்கு நம்ம வீட்டுக்கு போவோம் வாங்க.
எங்க தம்பி சொல்கிறதே கேட்போங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நாளைக்கு காலைல போயிட்டு இந்த நகையெல்லாம் அடகு வச்சுட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து 2 நாள் கழித்து வீடு பார்த்துட்டு வேறு வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிக்கலாங்க. சிந்துவையும் கூட்டிகிட்டு வந்துடலாம். புள்ள எத்தனை நாளைக்கு அடுத்த வீட்லேயே இருப்பா.
சரிம்மா, உனக்கு என்ன தோணுதோ பண்ணலாம். ஏன் தம்பி ராத்திரியில இதை ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க சின்ன பிள்ளை மாதிரி?
இல்லை அங்கிள், எப்போவுமே வர்றது தான். இதில் ஒரு ரைடு வந்தால் தான் எனக்கு தூக்கமே வரும்.
இது சைக்கிளா என்னப்பா வித்தியாசமா இருக்கு? வீல் இருக்கு, ஆனா உட்கார்றதுக்கு ஒன்னைங்க. ஆனா
இது ஸ்கேட் அங்கிள், ஸ்கேட்டிங் போர்டு மாதிரி. சைக்கிள் தான், பட் நின்றுக்கிட்டு ஓட்டணும். டாடி டாடி, அங்கிள் ஆண்டி வந்து உட்காருங்க, அப்பா வருவார்.
என்ன ராகுல்?
அப்பா அங்கே பாருங்க யார் வந்திருக்காங்கன்னு.
நண்பா,
ராகுல், யாருடா அது?
உங்களுக்கும் தெரியலையாம்மா?
எப்படி இருக்கடா நண்பா?
இருக்கேன்டா, உயிரோட இருக்கேன். நீ நல்லா இருக்கியா? ஏன்டா அப்படி பேசுற? நான் இன்னைக்கு வாழ்ற வாழ்க்கை நீ போட்ட பிச்சைடா.
அடடே ஃப்ராங்க் அண்ணே, வாங்கண்ணே.
வந்தவங்கள நிக்க வச்சே பேசிட்டு இருக்கேன் பாரு. வந்து உட்காருடா. வாமா தங்கச்சி, வந்து உட்காரு. அன்னைக்கு ட்ரெயின் ஏறும்போது ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் போனோம். அன்னைக்கு பார்த்தது எத்தனை வருஷம் கழிச்சு, கிட்டத்தட்ட 25-26 வருஷம் கழிச்சு உன்னை பார்க்கறேன்டா. எவ்வளவு சந்தோஷத்துல இருக்கேன் தெரியுமா? எனக்கும் உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்டா. ஆனா இப்படி ஒரு சூழ்நிலையில உன்னை பார்ப்பேன்னு நான் கனவுல கூட நினைக்கல. தங்கச்சி, உன்னை நல்லா பார்த்துக்கிறானாமா?
அதெல்லாம் ஒரு குறையும் இல்லைண்ணே, நல்லா பார்த்துக்கிறாரு.
கேளுடா, உனக்கு என்ன வேணும் கேளு, நான் உனக்கு பண்றேன். ராகுல் கேப்பல்ல, ஏன்பா டெய்லி போட்டோ பார்த்து பார்த்து அழுகுறீங்கன்னு. இன்னைக்கு சொல்றேன் கேளுடா.
சொல்லுங்கப்பா.
நாங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் எங்கள் ரெண்டு பேருக்குமே தெரியாது நாங்கள் லவ் பண்ணுறோங்கிறது. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸு, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, எதையுமே மறைக்க மாட்டோம். நான் விரும்பினது நான் வேலை பார்த்த கம்பெனி முதலாளியோட பொண்ணு. நான் விரும்பினது ஒரு தமிழ் பொண்ணு. இவ வந்தது என்னமோ படிக்கிறதுக்கு தான். ஆனால் கடைசியில் கல்யாணம் பண்ணி தெரியாமல் நாங்கள் ஒரு ஊருக்கு போகிறோம்னு சொல்லி இந்த ஊருக்கே வந்து சேர்ந்துட்டோம். இதுதான் இவ ஊருன்னு எங்களுக்கு தெரியாது. உங்கள் அம்மாவையும் அப்பாவையும் காப்பாற்றுறதுக்காக நாங்கள் இங்கே வந்தோம். கடைசியில் இங்கே வந்து இவங்க அண்ணன் கிட்ட மாட்டிக்கிட்டோம். அப்போ மாட்டினது தான். மாட்டினதோட ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் தசை தெரியாமல் ஓடினது தான். அந்த டைமில் என்கிட்ட சல்லி பைசா கிடையாது. இவன் என்ன பண்ணிட்டான், அவள் பொண்டாட்டி கழுத்தில் காதில் இருந்தது எல்லாத்தையும் அவுத்து என்கிட்ட கொடுத்துட்டான். அவள் கையில் வச்சிருந்த பணத்தையும் படிக்க வச்சிருந்த பணத்தையும் எடுத்து என்கிட்ட கொடுத்துட்டான்.
அப்புறம் மாட்டினீங்களா இல்லையா?
எங்க இவன் என்ன பண்ணிட்டான், அப்போதைக்கு இருந்த ட்ரெயினில் எங்களை ஏற்றி விட்டுட்டான். அந்த ட்ரெயின் எங்கே போகுதுன்னு தெரியல. அடுத்த ஸ்டேஷனில் நாங்கள் இறங்கிட்டோம். இவன் அவளை கூட்டிட்டு அவன் பாட்டுக்கு ஒரு பக்கமாக ஓடிக்கிட்டு இருந்தான். பார்த்தோன்னா நாங்கள் ரெண்டு பேத்தும் சந்தோஷத்துல கட்டி பிடிச்சோம். இவங்க ரெண்டு பேத்துக்கும் யாரு யாருன்னே தெரில பத்தியா?
அட ஆமாம் அங்கிள், அம்மா ரெண்டு பேருக்கும் தெரியவே இல்லையே.
ஏன்னா அவங்களுக்கு தெரியவே தெரியாது ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் யாருன்னு.
சரியான ஆளுதான்ப்பா ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும்.
ஆமாடா, அன்னைக்கு விட்டுட்டு வந்துட்டேன். மனசு கேட்கல, தவியா தவிச்சிச்சு. என் ஃப்ரெண்டு என்ன பண்றானோ எப்படி இருக்கானோ, அவன் கையில இருந்த நகை பணம் எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துட்டானே, எப்படி சர்வே பண்ண போறானோன்னு யோசிச்சு யோசிச்சு டெய்லி டெய்லி அழுது மனசை தேத்திக்குவேன்.
அப்பா உங்களுக்கு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம்டா?
2 நாளைக்கு முன்னாடி சிந்து ஃபைனான்ஸ் அப்படின்னு ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருந்ததில்ல?
ஆமாமா, நான் அவரை போய் பார்க்கணும்னு நினைச்சிருந்தேன். ஏன்டா அவரை போய் நீ பார்க்கணும்னு நினைச்ச? இல்லடா, எப்படி வாழ்ந்த மனுஷன் தெரியுமா அவரு. எப்பா கேட்கும் போது எனக்கெல்லாம் அழுகையே வந்துருச்சு. ஒரு நிமிஷத்துல மனுஷன் கோடி கோடியா இருக்கிற சொத்தை மக்களுக்காக அவன் காசு பணத்தெல்லாம் பார்க்காம அவங்களோட இதை மனசை திருப்திப்படுத்தணும்ட்டு இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கிறாரு.
மற்றவங்கெல்லாம் எப்படியோ நினச்சிட்டு போட்டோம்டா. எனக்கு தெரியும் அந்த வலியும் வேதனையும். ஒன்றுமே இல்லாமல் கோடிக்கணக்கில் சொத்து சேர்க்கறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைன்னு. ஏய், நீ ஏன்டா அழுகுற?
டேடி, நீங்கள் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே அதெல்லாம் அங்கிளை பற்றி தான். அந்த சிந்து ஃபைனான்ஸோட முதலாளியே அவரு தான்.
என்னம்மா ராகுல் சொல்கிறது உண்மையா? ஆமாக்கா.
என்னடா சொல்ற? ஆமாண்டா, ராகுல் சொல்றது உண்மைதான். நண்பா, எப்படிடா இவ்வளோ பெரிய விஷயத்த செஞ்ச? நீ நல்லவன்னு எனக்கு தெரியும், ஆனா இப்படி இருப்பேன்னு நான் கனவுல கூட நினைக்கலடா. நாம தெருவுல இருந்து வந்தவங்க தானடா. தெருவுக்கே வர்றதுல ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லை. மறுபடியும் கோட்டை கட்டிக்கலாம்டா.
டேடி, அது மட்டும் இல்லை, அவங்க நிறைய கஷ்டப்பட்டுருக்குறாங்க. அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்காங்களாம், சிந்துன்னு பேரான். அவங்களுக்கு ஒரு பையனோட நிச்சயம் பண்ணி அந்த பையன் இன்னைக்கு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறானா.
ஐயோ.
ஆனால் அந்த பையனுக்கே அது தெரியாதான். அவங்க அம்மா தான் அதை பண்ணியிருக்காங்க போல. அதனால அங்கிளும் ஆன்ட்டியும் அந்த வீட்டை விட்டு வெளில வந்துட்டாங்க. இதுக்கு மேலே அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி. அந்த டைமில் தான் நான் பார்த்தேன் அவங்கள.
அண்ணா, நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்கண்ணே, எல்லாம் நல்லதுக்கே. இன்னைக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்ததுனால தான் 25 வருஷமாக பிரிஞ்சிருந்த நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருக்கீங்க.
டேய் ஆமாண்டா, நீ ஒன்றும் வருத்தப்படாதடா. நான் இருக்கேன்டா உனக்கு. உனக்கு என்ன வேணுமோ எல்லாம் நான் பண்ணுவேன்டா.
அண்ணே, எங்களுக்கு இப்போதைக்கு ஒரு வீடு மட்டும் பார்த்து கொடுத்தா போதும்ண்ணே.
ஏம்மா தங்கச்சி அப்படி சொல்ற? இது உன் வீடுமா.
இல்லைண்ணே, முடியலண்ணே. நமக்குன்னு ஒரு வீடு இருக்கிறது தானே சரி. எலி வலையாக இருந்தாலும் தனி வலையாக இருக்கணும்ண்ணே.
அதுவும் சரிதாம்மா, நான் அதை தப்புன்னு சொல்லலை. நீங்க இப்போதைக்கு இங்க இருங்க, அடுத்த வாரம் போல வீடு பார்த்துக்கலாம், சரியா? அதை பார்க்க வேண்டியது என் பொறுப்பு.
டேடி, அது ஏன் பொறுப்பு டேடி. நான் அங்கிள் அப்படி சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். நான் ரெண்டே நாளில் உங்களுக்கு வீடு பார்த்துருவேன். அதுக்கப்புறம் அவங்க எப்போ வேணும் போகணும்னு நினைக்கிறாங்களோ அப்போ போகட்டும்.
தம்பி, காலையில் இந்த நகையெல்லாம் தரேன், கொஞ்சம் அடகு வச்சு கொஞ்சம் காசுக்கு மட்டும் கொண்டாந்து கொடுத்துட்றீங்களா? நீ என்னம்மா பேசுகிற? என்ன பேசுகிற? நாங்கள் அப்புறம் எதுக்கு இருக்கோம்? கரெக்டான டைமில் நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் கடவுள் இப்படியெல்லாம் வந்து சூழ்ச்சி பண்ணியிருக்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் வேணாம். வீடு பார்க்குறது எங்கள் பொறுப்பு, சரியா? அதுக்கப்புறம் அண்ணனுக்கு எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்க வேண்டியது எங்கள் பொறுப்பு. ஆமாம், என் மருமகளை எப்போ கொண்டாந்து என்கிட்ட காட்ட போகிறீங்க?
அம்மா, என்ன பேசுகிறீங்க?
ஆமாடா, அவள் என் மருமக தான். அவள் யாரை கல்யாணம் பண்ணாலும் அவள் என் மருமக தான். என் அண்ணன் மக எனக்கு மருமக தாண்டா வரும்.
ஓ, அப்படி சொல்கிறீங்களா?
ஏன்டா, நீ எதுவும் வேற பொண்ணு பார்த்து வச்சிருக்கியா?
No daddy.
நீ பதறத பார்த்தா அப்படிதான்டா இருக்கு.
அப்படி இல்லைம்மா, இப்போ தான் அவங்களே ஒரு கஷ்டத்துலேருந்து மீண்டு வந்திருக்காங்க. மறுபடியும் இன்னொரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது பாருங்களேன், அதுக்காக தான் சொன்னேன். அது மட்டும் இல்லை, சிந்துவும் வந்து அந்த பையன் மேலே ஆசைப்பட்டு தான் அவங்க வந்து நிச்சயதார்த்தம் வரைக்கும் போயிருக்காங்க. அதனால இன்னொரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் அவங்களால நிம்மதியாக வாழ முடியாதுமா.
இன்னொரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாதுனா நிம்மதியா வாழ முடியாது. நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஏன் நிம்மதியா வாழ முடியாது? நீ அவளை நல்லா பாத்துக்க மாட்டியா?
அப்படி இல்லை டாடி, உங்கள் ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்க்கும்போது எனக்கெல்லாம் பொறாமையாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அங்கிளோட பொண்ணு கண்டிப்பாக வந்து பார்க்கவும் சரி பழகவும் சரி நல்லவங்களாக தான் இருப்பாங்க. அதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஒருவேளை நல்லா இல்லைன்னா கூட நான் கல்யாணம் பண்ணிப்பேன், அதுலேயும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரு பொண்ணோட ஃபீலிங்ஸை மதிக்கணும் டாடி. அந்த பொண்ணுக்கு வேற ஒருத்தவங்க மேலே ஆசை இருக்கும்போது நம்ம அந்த மாதிரி தட்டி பறித்து கூட்டிகிட்டு வரக்கூடாது, ரொம்ப தப்பாக இருக்கும் டாடி.
எல்லாம் சரிடா, ஆனால் அவங்க அம்மா தான் சொல்லிட்டாங்களே வேற பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு சொல்லிட்டு. இப்போ அந்த பையன் என்ன முடியாதுன்னு சொல்லி சிந்துவை கல்யாணம் பண்ணிப்பானா?
அது எனக்கு எப்படிமா தெரியும்?
சரிம்மா, இப்போதைக்கு எதுவும் பேச வேணாம். இப்போ என் ஃப்ரெண்டு வந்ததே நான் ரொம்ப சந்தோஷத்துல இருக்கேன். டேய், முதல்ல போய் சாப்பிடுங்கடா ரெண்டு பேரும்.
இல்லைண்ணே, நாங்கள் சாப்பிட்டோம், காலையில் பார்த்துக்கலாம்.
சரிம்மா, போய் ரெண்டு பேரும் நல்லா ரெஸ்ட் எடுங்க. ராகுல், போய் ரூம் காட்டுப்பா.
Okay daddy.